மித்ரன் சித்தார்த்தை அப்பா என்று அழைத்ததை யாராலும் நம்பவே முடியவில்லை. இந்த சிறுவனின் அப்பா ஆசியா மற்றும் ஐரோப்பா அளவில் மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கும் சித்தார்த் என்று. அதே சமயம் அனன்யாவிற்கோ அவனை எப்படியெல்லாம் திட்டி பேசணும் என்பதுதான் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது குணசேகரன் அனன்யா அருகில் வந்தவர், அனன்யா, உன் குழந்தையோட அப்பா சித்தார்த் அபிமன்யுவா என்று கேட்க அனன்யாவிற்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. அதே நேரம் மித்ரனை கையில் தூக்கிய சித்தார்த் அனன்யாவிடம் வந்து, நான் தான் உன்கிட்ட வெயிட் பண்ணுன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள நீ ஏன் தனியா வந்த என்று கேட்டவன் அவள் கன்னத்தை வருடி கொடுத்தான். அதே நேரம் சுதாகரை பார்த்து சித்தார்த் முறைக்க சுதாகர், சாரி சார், இவங்க உங்க ஒய்ஃப்னு தெரியாம இங்க வந்துட்டேன், சாரி சார், ப்ளீஸ் என் பிசினஸ் எதுவும் பண்ணிடாதீங்க என்று வேண்டுகோள் விடுத்து கிளம்புகிறான். அதே சமயம் குணசேகரன் அனன்யாவை மனதிற்குள் திட்டிக் கொண்டே இருந்தார். ஏனென்றால் குணசேகரன் சித்தார்த்துடன் பிசினஸ் செய்ய நீண்ட நாட்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அனன்யாவிற்கு சித்தார்த்துடன் இப்படி ஒரு நெருக்கமான தொடர்பிருந்தும் அவள் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட அவரிடம் சொல்லவில்லை என்பதை நினைக்கும் பொழுதே அவருக்கு டென்ஷன் எகிரியது. பின் அவர் சித்தார்த்திடம் பேசலாம் என்று போக அவன் கண்டு கொள்ளாமல் அனன்யாவின் தோளில் கை போட்டு, டார்லிங் வா போலாம் என்று அவளை வேறு ஒரு இருக்கைக்கு அழைத்துச் செல்கிறான். அவனை விட்டு விலகிய அனன்யா, நீங்க தான் அன்னைக்கு யாருக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க, இன்னைக்கு எனக்கு எதுக்கு ஹெல்ப் பண்றீங்க என்று கேட்க, ஹெல்ப் பண்ணா நீ பணம் தருவியோன்னு தான், இப்போ எனக்கு எவ்வளவு தரப்போற என்று கேட்க அனன்யா அவனை முறைக்கிறாள். அவனுக்கு அருகில் நின்றிருந்த மித்ரனை பிடித்து அனன்யா இழுக்க மித்ரனை விடாமல் பிடித்துக் கொண்டிருந்த சித்தார்த் அனன்யாவின் கையை பிடித்து, ஹலோ மேடம், இங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அது வரைக்கும் இவன் கூட இங்கேயே இரு என்று சொல்லிவிட்டு சென்றான். அம்மா, அப்பா எங்க போறாரு என்று மித்ரன் கேட்க மித்ரன் சித்தார்த்தை இந்த அளவுக்கு அப்பா என்று நம்புவதை பார்க்க அனன்யாவிற்கு கஷ்டமாக இருந்தது. சித்தார்த் அவனுடைய அப்பா இல்லை என்பதை எப்படியாவது அவனுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து அவனிடம் பேச வர அப்போது அஞ்சலி அந்த பக்கம் வருவதை பார்த்தாள் அனன்யா. அவளை பார்த்து முறைத்தபடி, ஆமா நீ எதுக்கு இங்க வந்த என்று கேட்க அஞ்சலி நல்லவள் போல், சும்மா உனக்கு போர் அடிக்கும், அதான் டைம் பாஸ்க்கு பேசலான்னு வந்த என்கிறாள். உனக்கு ஒண்ணு தெரியுமா, ஒரு சமயத்துல உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கும். சின்ன வயசுல இருந்து உனக்கு தான் எல்லாமே கிடைக்கும். அப்பா கூட உன் மேலதான் அதிகமா பாசத்தை காட்டுவாரு. அதோட பிரகாஷ் கூட உன் பக்கம்தான் இருந்தான். அதான் நான் உன்கிட்ட இருந்து இதெல்லாம் பறிக்கணும்னு நினைச்சேன் என்று அவள் சொன்னதை கேட்ட அனன்யாவிற்கு சிரிப்புதான் வந்தது. ஏனென்றால் அஞ்சலியால் தான் அனன்யாவின் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் நல்லவள் வேஷம் போடுகிறாளே என்பதை நினைத்து பார்க்க அவளுக்கு சிரிப்பாக தான் வந்தது. உண்மைய சொல்லணும்னா பிரகாஷ் உனக்கு தான் உண்மையா இருந்தா. நீ இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நான் தான் அவனோட கஷ்டமான டைம்ல கூடவே இருந்தேன். அதனாலதான் மெல்ல மெல்ல என் பக்கம் சாஞ்சிட்டான் என்று அஞ்சலி சொல்வதை கேட்க அனன்யாவிற்கு எரிச்சலாக இருந்தது. போதும் நிறுத்து, இப்ப எதுக்கு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க என்று கூற அவளை மேலும் வெறுப்பேத்த எண்ணிய அஞ்சலி, ஏன்கா டென்ஷன் ஆகுற? நான் சொல்றதெல்லாம் கேட்டா உனக்கு பழைய காதல் ஞாபகத்துக்கு வருதா? பார்க்கதான் நீ ஸ்ட்ராங், ஆனா உன்னைய ஈஸியா ஏமாத்தலாம். அப்படி இல்லனா 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் விரிச்ச வலையில நீ மாட்டிருப்பியா? எனக்கு தெரிஞ்சு உன்னோட பாஸ்ட பத்தி தெரியாதனாலதான் சித்தார்த் உன் கூட இருக்காருன்னு நினைக்கிற. அது மட்டும் தெரிஞ்சா அவர் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டாரு என்று சொல்கிறாள் அஞ்சலி. பின் தான் ஏதோ பெரிதாக சாதித்தது போல, என்னக்கா சித்தார்த்துக்கு உண்மை தெரிஞ்சிரும்னு பயமா இருக்கா? சரி அதெல்லாம் விடு, பாஸ்ட பத்தி ஏதும் கவலை இல்லைன்னு அவர் சொல்றாருன்னு வச்சுக்க. ஆனா இப்ப வரைக்கும் நீ பிரகாஷ லவ் பண்றேன்னு அவருக்கு தெரிஞ்சா அவர் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாரு என்று கேட்டாள். அஞ்சலி ஏன் இப்படிலாம் பேசுறா என்று அனன்யா யோசித்துக் கொண்டிருக்கும் போதே கீழே விழுந்த அஞ்சலி, ஏன்கா இப்படிலாம் பண்ற? உனக்கு தான் அவ்வளோ பெரிய பணக்காரர் கூட ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, அதுக்கப்புறமும் ஏன் பிரகாஷ் மேல ஆசைப்படுற? இதெல்லாம் ரொம்ப தப்புக்கா என்று வேண்டுமென்றே சத்தமாக பேச அவள் பேசியது எல்லோரின் காதையும் எட்டியது. அஞ்சலியை பார்த்து பாவப்பட்டவர்கள் அனைவரும் அனன்யா தான் எல்லா தவறும் செய்திருப்பாள் என்று பேச ஆரம்பித்தார்கள். தொடர்ந்த அஞ்சலி, உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? நாங்க எல்லாத்தையும் கடந்து வந்து இப்பதான் புதுசா ஒரு வாழ்க்கைய வாழலான்னு பார்த்தா நீ ஏன் அதையும் கெடுக்க பாக்குற? உனக்கு நாங்க அப்படி என்ன கெட்டது பண்ணிட்டோம் என்று அவள் புலம்ப அனைவரும் அனன்யாவை திட்ட ஆரம்பித்தார்கள். அப்போது அங்கே வந்த பிரகாஷ் அஞ்சலி கீழே விழுந்து கிடப்பதை பார்க்கிறான். அனைவருக்கும் முன் தன் அம்மா கஷ்டப்படுவதை பார்த்த மித்திரன், ஏன் சித்தி எங்க அம்மா உங்களை தொடவே இல்ல, நீங்களா கீழே விழுந்துட்டு நடிச்சு அவங்க மேல ஏன் பழி போடுறீங்க என கேட்க அனன்யாவிற்கு படபடப்பாகி கண்கள் எல்லாம் இருட்டி கொண்டு வந்து அப்படியே சரிந்தாள். கீழே விழுவதற்குள் ஒரு கதகதப்பான கரங்கள் அவளை தாங்கி பிடித்தது. அனன்யாவை தாங்கி பிடித்திருந்த சித்தார்த் அஞ்சலியை பார்த்து முறைத்தான். அதை கண்ட அஞ்சலி அவனிடம், என்ன தப்பா நினைக்காதீங்க, என் அக்காவும் பிரகாஷும் ஒன்னாதான் வளர்ந்தாங்க, அதோட லவ் கூட பண்ணாங்க என்று சொல்ல அதை கேட்ட சித்தார்த் கோவப்படுவான் என்று நினைக்க அதற்கு மாறாக பிரகாஷை மேலும் கீழுமாக பார்த்தவன் நக்கலாக, என்ன மாதிரி ஒருத்தன் கூட இருக்கும்போது அவ எதுக்கு யாரோ ஒருத்தனை பார்க்க போறா என்று கேட்கிறான். அவன் சொன்னதை கேட்ட அஞ்சலிக்கு மூக்கு உடைந்தது போல இருந்தது. மித்ரனை கையில் தூக்கி கொண்டு அனன்யாவை கைத்தாங்களாக அழைத்துச் சென்றான் சித்தார்த். அனன்யா கண்ணை திறந்து பார்க்கும்போது அவள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாள். அந்த நிலையிலும் தன் மகனை நினைத்து திரும்பி பார்க்க அங்கே குணசேகரன் அமர்ந்திருந்தார். அவள் மயங்கி விழும்போது அவர் அங்கிருந்ததாக ஞாபகம் இல்லை என்றாலும் அவரிடம் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். தன் மகள் படும் அவஸ்தையை பார்த்தும் அதை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாமல், ஆமா உனக்கும் சித்தார்த் அபிமன்யுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்க தன்னுடைய இந்த நிலைமையிலும் அப்பா எந்த அளவுக்கு யோசிக்கிறார் என்பதை நினைத்த அனன்யாவின் இதயம் வலித்தது. அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் அவள் மித்ரனை தேட, அவன் இங்க இல்ல, அஞ்சலி கூட சாப்பிட அனுப்பியிருக்க, இப்ப சொல்லு உனக்கும் சித்தார்த் அபிமன்யுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டார். அதை கேட்டு கடுப்பான அனன்யா, இப்ப அதை கேட்டு என்ன பண்ண போறீங்க? 5 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு தண்ணி தெளிச்சு விட்டுட்டீங்களே, இப்ப என்ன திடீர்னு அக்கறை என்கிறாள். பின்தொடர்ந்த குணசேகரன், இங்க பாரு அனன்யா, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க முடியும்னா இரு, இல்லாட்டி கிளம்பி போய்கிட்டே இரு என்கிறார். சிறிது நிதானித்த அனன்யா, கொஞ்சம் பெட்டரானதும் மித்துவ கூட்டிட்டு கிளம்பிடுற என்க அதற்கு குணசேகரன், இங்க பாருமா, நீ போறதுனா தனியா போ. மித்ரன் இந்த வீட்டு வாரிசு, அவன் எங்க கிட்டதான் வளரணும். உன்ன மாதிரி ஒரு அம்மா கிட்ட வளரதை விட அவன் எங்க கூட வளர்ந்தாதான் ஒழுக்கமா வளர்வான் என்கிறார். முதல்ல என் குழந்தைய பார்த்தப்ப அவனுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொன்னாரு. இப்போ சித்தார்த்தோட வாரிசா இருக்கலான்னு தோணுனதுக்கு அப்புறம் மித்ரனை இவர் கூடவே வச்சுக்க பாக்குறாரு. இவரால மட்டும் எப்படி இப்படி மட்டமா யோசிக்க முடியுது, ச்ச என்று நினைத்தாள் அனன்யா. அனன்யாவிற்கு ஒரே நம்பிக்கை மித்ரன் தான். அவன் மட்டும்தான் அவளின் கஷ்டம் சந்தோஷம் அனைத்திலும் உடனிருந்தவன். அப்படிப்பட்ட மகனை இழக்க விரும்பாமல் என்னால என் மகனை இங்க விட முடியாது, எனக்கு அவன் வேணும் என்க. அதை கேட்ட குணசேகரன், அப்ப நீ அவனை தாராளமா கூட்டிட்டு போலாம், ஆனா அதுக்கு முன்னாடி நீ எனக்கு ஒரு உதவி பண்ணி ஆகணும் என்று கொக்கி வைத்தவர் முகத்தில் ஒரு வில்லத்தனமான புன்னகை தோன்றியது. அதை பார்த்ததும் அனன்யாவிற்கு அவர் ஏதோ வில்லங்கமாக கேட்கப் போகிறார் என்று புரிந்தது. வில்லங்கமான அந்த கேள்விய அனன்யா எதிர்நோக்கி காத்திருக்க குணசேகரன், இங்க பாரு அனன்யா, அபிமன்யு குரூப்ஸ் நெக்ஸ்ட் பண்ண போற ப்ராஜெக்டுக்கு ஒரு பார்ட்னரை தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்ட. நீதான் சித்தார்த்துக்கு ரொம்ப க்ளோஸ் ஆச்சே, சோ அவர்கிட்ட பேசி பார்ட்னர்ஷிப்பை எங்களுக்கு வாங்கி தரணும். நீ அதை மட்டும் பண்ணிட்டேன்னா நிச்சயமா உன் பையனை உன்கிட்ட தரேன் என்கிறார் குணசேகரன். அதற்கு அனன்யா, உங்களுக்கு கெப்பாசிட்டி இருந்தா நீங்களே நேரா போய் பேசி வாங்கிக்கோங்க, இப்படி சின்ன பையனை வச்சு மிரட்டாதீங்க என்கிறாள். நான் ஒன்னும் உன்கிட்ட ஒன்னும் ரெக்வஸ்ட் பண்ணல, இத பண்ணிதான் ஆகணும்னு சொல்ற. முடியாதுன்னு சொன்னா அப்புறம் எனக்கு எதுவும் தெரியாது, நல்ல முடிவா எடுப்பேன்னு நினைக்கிற என்று அங்கிருந்து நகர்ந்தார் குணசேகரன். அனன்யா அதிர்ச்சியில் உரைகிறாள். சித்தார்த்திடம் இதுதான் வேண்டுமென்று உரிமையாக கேட்டு பெற அவள் ஒன்றும் அவன் தாலி கட்டிய மனைவி அல்ல. இதுவரைக்கும் அவர்கள் இருவரும் சண்டைதான் அதிகம் போட்டிருக்கிறார்கள். அவன் தன்னை பற்றி என்ன நினைக்கிறான் என்று கூட அனன்யாவிற்கு தெரியாது என்றவாறு யோசித்து குழப்பத்தில் ஆழ்கிறாள் அனன்யா. தந்தையின் ஆசையை நிறைவேற்றினால்தான் மகன் தனக்கு கிடைப்பான் என்பது மட்டும்தான் அவளுக்கு திண்ணமாக தெரிந்தது. எனவே சித்தார்த்தை பற்றி கூகுள் செய்து பார்க்க அவன் திறமைசாலி, பணக்காரன் என்று ஏகபோகமாக பாராட்டப்பட்டு இருந்தது. உடனே அந்த கம்பெனியின் அட்ரஸை கண்டுபிடித்தவள் மருத்துவமனையில் டிஸ்சார்ஜ் ப்ரொசீஜரை முடித்துவிட்டு வேகமாக பிரம்மாண்டமான கட்டிடத்தில் இயங்கி வந்த அபிமன்யு குரூப்பிற்கு சென்றாள். வேகமாக லாபிக்கு சென்ற அனன்யா, நான் மிஸ்டர் சித்தார்த் அபிமன்யுவை பார்க்கணும் என்று தயங்கி நின்ற அவளிடம் ரிசப்ஷனிஸ்ட் நிமிர்ந்து கூட பார்க்காமல் அலட்சியமான குரலில், அப்பாயின்மெண்ட் இருக்கா? அப்பாயின்மெண்ட் இல்லாம யாரையும் உள்ள அலோ பண்ண முடியாது என்கிறாள். எப்படி இருந்தாலும் உள்ளே விடமாட்டார்கள் என்ற முடிவுக்கு வந்த அனன்யா வெளியே சென்று அவனுக்காக காத்திருந்தாள். உச்சி வெயில் மண்டையை பிளந்து கொண்டிருந்தது. ஏற்கனவே அவள் வீக்காக இருந்ததால் அவளுக்கு தலைவலியும் வந்தது. ஆனால் மித்ரனுக்காக அவள் என்ன வேண்டுமானாலும் செய்வாள். 3 மணி நேரம் கழித்து சித்தார்த் வருவது தூரத்தில் கொஞ்சம் மங்கலாகவே அவளுக்கு தெரிந்தது. ஒரு முறை கண்ணை கசக்கி வருவது அவன்தான் என்பதை உறுதி செய்து கொண்டவள் வேக வேகமாக அவனை நோக்கிச் சென்றாள். ஆனால் சித்தார்த் பிஸியாக போன் பேசிக் கொண்டிருந்ததால் இவளை கவனிக்கவே இல்லை. போனில் பேசியபடியே சித்தார்த் காரில் ஏற அவன் சென்று விட்டால் எல்லாம் பாழாகிவிடும் என்று புரிந்த அனன்யா அவன் வண்டி வரும் பாதையில் வழிமறித்து நின்றாள். அவளை பின் சீட்டிலிருந்தே கவனித்த சித்தார்த்தின் முகம் மாறியது. நல்ல வேளையாக கார் இடிப்பதற்கு முன் நின்றது. அவள் செய்கையில் கடுப்பான டிரைவர், ஏமா, உனக்கு சாக வேற வண்டி கிடைக்கலையா என்று கேட்டபடி அவள் முன் வந்து நிற்க அனன்யா, சாரி சார், நான் வேணும்னே பண்ணல என்று சொன்னபடியே சித்தார்த் தன்னை கவனிக்கிறானா என்று பார்க்க அவன் முகம் அவளுக்கு தெரியவில்லை. சாரி சார், நான் வேணும்னே பண்ணல. எனக்கு ஒரு ஹெல்ப், நான் உங்க பாஸ் கிட்ட பேசியே ஆகணும். ரொம்ப முக்கியமான விஷயம், அதை மட்டும் அவர்கிட்ட சொல்ல முடியுமா ப்ளீஸ் என்று கேட்க அது டிரைவர் மனதை இலக வைத்தது. டிரைவருக்கு சித்தார்த்தின் கோபம் பற்றி தெரியும். ஆனால் என்ன செய்வதென்று தெரியாமல் சித்தார்த்திடம் போய், சார், அந்த பொண்ணு உங்ககிட்ட ஏதோ பேசணுமா என்று சொல்ல சித்தார்த் ஒரு நொடி யோசித்து பின் தன் வாட்சை பார்த்துவிட்டு, நான் இப்போ ஃப்ரீயா இல்லைன்னு சொல்லிடுங்க என்கிறான். தலை குனிந்து திரும்பி வந்த டிரைவர், சாரிமா, இப்ப பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு என்று சொல்லி செல்ல திரும்பவும் கார் ஸ்டார்ட் ஆனது. அனன்யா மீண்டும் வழிமறித்து நிற்க சித்தார்த்துக்கு கோபம் அதிகமானது. மிஸ்டர் சித்தார்த், நான் பண்றது உங்களை கோபப்படுத்தும்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு வேற வழி தெரியல. இது முக்கியமான விஷயம், உங்ககிட்ட பேசியே ஆகணும். ப்ளீஸ் ஒரு 5 நிமிஷம் டைம் தாங்க ப்ளீஸ் என்று கத்தி சொல்ல டிரைவர் சித்தார்த்திடம், சார், நான் வேணும்னா அந்த பொண்ணுகிட்ட பேசி அனுப்பி வைக்கவா என கேட்க சிறிது அமைதியாக இருந்த சித்தார்த், அந்த பொண்ணை காருக்குள்ள வர சொல்லுங்க. ஏனென்றால் அனன்யாவிற்கு என்ன உதவி தேவை என்பதை அறிய அவன் மனம் ஆவலாக இருந்தது. காருக்குள் வந்து அமர்ந்த அனன்யா, மிஸ்டர் சித்தார்த், என் பையனை எங்க அப்பா தூக்கிட்டு போயிட்டாரு. நீங்க மனசு வச்சாதான் என் பையன் எனக்கு திரும்ப கிடைப்பா என்கிறாள். சித்தார்த், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆமா, அதுவும் இல்லாம நான் ஏன் உனக்கு உதவி செய்யணும் என்று கேட்க வேறு வழி இல்லாத அனன்யா, நீங்க கேக்குறது சரிதான் சார். ஆனா நான் சும்மா டைம் பாஸுக்கு உங்ககிட்ட ஹெல்ப் கேட்க வரல, உண்மையா வந்திருக்கேன். ப்ளீஸ் சார், உங்களால மட்டும்தான் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும். இதுக்காக நீங்க என்ன கேட்டாலும் நான் தரேன் என்று கெஞ்சினாள் அனன்யா. சீரியஸான சித்தார்த், ஆமா, எனக்கு தேவையானது அப்படி உன்கிட்ட என்ன இருக்கு? நான் கேட்கவா இல்ல நீயா சொல்றியா என்கிறான். பதட்டமானாலும் அதை காட்டிக் கொள்ளாமல் சற்றே நிதானித்த அனன்யாவின் அருகில் நெருங்கிச் சென்று Siddharth, you want to sleep with me என்று கேட்க அனன்யாவிற்கு கோபம் தலைக்கேறியது. ஆனாலும் அவள் பல்லை கடித்துக்கொண்டு பொறுமையாக இருந்தாள். அதை புரிந்து கொண்ட சித்தார்த், ஹேய், உன் கூட அப்படி தப்பா இருப்பேன்னு தயவு செஞ்சு நினைக்காத. என் கூட வர ஏகப்பட்ட பொண்ணுங்க போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அதையும் மீறி நீ அப்படி என்ன ஸ்பெஷல் என்று கேட்க மித்ரனுக்காக அனன்யா அமைதியாகவே இருந்தாள். அதன் பின், சாரி சார், இனி உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன் என்று சொல்லி காரை விட்டு இறங்க சித்தார்த்தும் ஏதோ ஒரு இனம் புரியாத எண்ணத்துடன் காரில் கிளம்பினான். அனன்யாவிற்கு அழுகையாக வந்தது. பெண் பிள்ளைகள் அவர்களுக்கு பிரச்சனை என்றால் அப்பாவிடம்தான் உதவி கேட்பார்கள். ஆனால் இவளுக்கு பிரச்சனையே அப்பாதான். மேலும் யாரிடம் சென்று உதவி கேட்பது என்று புரியாமல் நின்றாள். பின் அவளே அப்பாவின் வில்லாவிற்கு செல்ல முடிவெடுத்தாள். முன்கேட் வழியாக செல்லாமல் பின்கேட் வழியாக கேமராவின் கண்ணில் படாமல் சென்றவளுக்கு மித்ரன் அங்கே இருப்பதற்கான தடயம் எதுவுமே தெரியவில்லை. சோர்ந்து போனாள் அனன்யா. அப்போது பிரகாஷ், நான் டயர்டா இருக்கேன் என்று அஞ்சலி சொல்லும் குரல் கேட்டது. உடனே அனன்யா கார்டன் பின்னால் போய் மறைந்து கொள்ள அவர்கள் இருவரும் அனன்யா இருக்கும் பக்கம்தான் வந்தார்கள். அவர்கள் காதலுடன் ரொமான்ஸ் செய்வதைக் கண்டு அனன்யா கடுப்பானாள். நானே குழந்தைய காணோன்னு கடுப்புல இருக்க, இதுல இதுக வேற என்று எண்ணியவள் தானும் இப்படிதான் முட்டாளாக இருந்ததை நினைத்து கொண்டாள். அப்போது அஞ்சலி முகத்தை சோகமாக வைத்துக் கொள்ள, ஏன் அஞ்சலி, எதுக்காக சோகமா இருக்க என்று பிரகாஷ் கேட்க, ச்ச, நம்ம ஜாலியா ரொமான்ஸ் பண்ண வேண்டிய டைம்ல அந்த மித்ரனை வேற பாத்துக்கணும். எங்க அப்பாவை நினைச்சா எனக்கு கோவமா வருது. அவர் எதுக்கு அவனை பாத்துக்கிற பொறுப்பை என்கிட்ட கொடுக்கணும் என்று பேசிக்கொண்டே போக அவர்கள் பேசுவதை வைத்து மித்ரன் இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க முடிவு செய்தாள் அனன்யா. மித்ரன் எங்கே இருக்கிறான்? அனன்யா அவனை கண்டுபிடித்தாளா? தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்மில் Ragasiya Snehithane தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.